இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
என்னதான் நடக்குது? ஒருத்தர் வந்து திமுக தான் கூட்டணி, ஒருத்தர் வந்து தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காரு.
இது எங்ககிட்ட ஆக்சுவலா இந்த கேட்க கேள்வி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கேட்க வேண்டும்.
இன்னைக்கு கூட ஒருத்தர் ட்வீட் போடுறாரு.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாராளுமன்ற குழுவினுடைய தலைவி திருமதி கனிமொழி அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவருடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தை நடத்தி 9 நாள் ஆகிப்போச்சு. ஒரு குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் குழு அமைக்கல. எங்க சைட்ல குழு ரெடியா இருக்கு பேசுறதுக்கு. நாங்க 5 பேர் குழு நாங்க வச்சிருக்கிறோம். அவங்க குழு அமைச்சுட்டா நாங்க பேசுறோம். குழு அமைக்காதது தாமதம் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால நீங்க அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல, குழு
இல்ல, குழு ஒரு பக்கம் இருந்தாலும் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது வித்தியாசமா இருக்குது. Congress கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
மாணிக்கம் தாகூர் ஒரு கருத்தை சொல்றாரு.
12% ஓட்டு வாங்கியிருக்கு, தனித்த தெரியும் சொல்றாரு. மாணிக் தாக்கூர் ஒரு கருத்தை சொல்றாரு.
அதே மாதிரி பார்த்தாக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல பல பேர் பல கசப்பான கருத்துக்கள்லாம் சொல்றாங்களே, நானே பார்த்திருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏதோ சொன்னாரு, நான் கேள்விப்பட்டேன்.
இல்ல, நீங்க சொன்னது பதிலடியா பேசுறாரு. மாணிக் தாக்கூர் சொன்னது பேசுறாரு.
அதனால பெரிய அதான் சொல்றேனே, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ரெண்டுமே பெரிய கட்சி, ரெண்டு கட்சியிலும் பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பல பேருக்கு பல சிந்தனைகள் இருக்கும்.
இப்ப அமைச்சர் ரகுபதி பேசும்போது என்ன சொல்றாருன்னா,
ஏன்னா இந்த கட்சி தலைமைக்கு தலைமைக்கு பேச்சுவார்த்தை நடந்த பின்னர் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு குழு இருக்கு, நீங்க குழு அமைங்க, குழு மூலமாக பேச்சுவார்த்தை மூலமாக எத்தனை சீட்டு என்பதையெல்லாம் நிர்ணயம் பண்ணலாம்ன்றதை நாங்கள் சொல்லியாச்சு.
இல்ல,
அந்த குழுவை என்ன அமைக்காம இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ரெண்டு தலைமையே இது வந்து ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி கருத்து போடுறாங்க. ரெண்டு தலைமையே ரசிக்கிறாங்க.
இதெல்லாம் பொருட்படுத்துறாங்களான்னு தெரியல.
ஆனா ராகுல் காந்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு.
இந்த இதெல்லாம் ரசிக்கிறாங்க எல்லாம் சொல்ல முடியாது, இதையெல்லாம் கவனிக்கிறாங்களான்ற எனக்கு வந்து சந்தேகம் தான்.
ஸ்டாலின் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு.
இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு என்ன சார் காரணம்?
ஒரு குழப்பமும் இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக அவர்களுடைய தரப்பிலே ஒரு குழுவை அமைத்து நாங்கள் நியமித்திருக்கும் குழுவோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
இந்த கால அவகாசம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. 2 மாசம் இருக்கு, நம்ம ஏன் அவசரப்படணும்னு சொல்றாங்க.
ரைட், அப்புறம் 2 மாசம் இருக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி 2 மாசத்துல பல பல கருத்துக்களை எல்லாம் சோசியல் மீடியால சகிச்சுக்க வேண்டியதுதான்.
திமுக கூட்டணியோட இருந்தா தான் வெற்றி பெற முடியும் என்பது Congress கூட்டணி கட்சிக்கே தெரியும் ரகுபதி சொல்றாரு. அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அதை பாக்குறீங்க.
சரி, கூட்டணியில 2 பேரும் ஒன்னா இருந்தா தான் 2 பேரும் ஜெயிப்போன்றது 2 பேருக்கும் தெரியும்.
சார், தமிழகத்தை தாண்டி புதுச்சேரியில வந்து 26% வாக்கு வங்கி உள்ள Congress கட்சிக்கு 8% வாக்கு வங்கி உள்ள திமுக தலைமை தாங்கிறது முறையா அப்படின்னு சொல்லி மாணிக்க தலைவர் கேட்டிருக்காரு.
அதுனா அது நாங்க அங்க ஒன்றும் முடிவே பண்ணலையே. அங்க வந்து திரு வைத்திலிங்கம் அவர்கள் தான் Congress கட்சிக்கு தலைவர், அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார், எனக்கு நல்லா தெரியும். அவரை கேட்டேன், இன்னும் பேச்சுவார்த்தை என்ன துவங்கலை தானே சொல்றாரு. பேச்சுவார்த்தை துவங்கினதுக்கு அப்புறம் தான் யார் தலைமை யார் தலைமை இல்லை, யார் வந்து யார் முதலமைச்சராக எந்த கட்சி சார்பாக இருப்பாங்கன்னா அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். அது ரெண்டாவது, அது இன்னொரு மாநிலத்துடைய இன்னொரு அவங்களுடைய Congress கமிட்டியுடைய முடிவு. அது இன்னும் என்ன அவர் என்கிட்ட சொன்னது, இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கலைன்னு சொன்னார்.
Congress தமிழகத்துல Congress கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது நீங்க பாக்குறீங்களா? அது மறுசீராய்வு பண்ண வேண்டியிருக்கா?
சரி, 1967ல நாங்கள் நேரடியாக ஆட்சியில் இல்லை, தனியார் தேர்தலில் நின்று ஜெயிக்கிற நிலைமையில நாங்கள் இல்லை, ஏற்றுக்கிறேன். அதனால நாங்கள் வந்து ஒன்றும் ஒரு பலமான கட்சியாக இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு வேல்யூ ஆட் பண்ணுற கட்சி. நாங்கள் இருந்தால் தான் அந்த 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 கூட்டணிக்கு மதச்சார்பின்மை முத்திரை குத்தப்படும். நாங்கள் இல்லாட்டி அந்த மதச்சார்பின்மை என்ற முத்திரை கண்டிப்பாக குத்தப்படும். சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கை தரும் ஒரு கூட்டணி என்றால் அந்த கூட்டணியில Congress கட்சி இடம்பெற வேண்டும். The secular sheen, the secular seal is only given by the Congress party. நான் முன்னாடியே பல முறை சொல்லியிருக்கேன். Congress கட்சியை தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் வாக்கு இருக்கும். ஆனா ஒரு கூட்டணியில சேர்ந்துட்டோம்னா எங்களை கூட்டலா மட்டும் பார்க்க கூடாது, ஒரு பெருக்கலாக எங்களை பார்க்க வேண்டும்.